ஆனா வந்துடுறேமா கவலைப்படாதும்மா இருபத்தி முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் பெண்கள் அவருக்கு கொடுத்த வரவேற்பு அதிமுகவினர் மத்தியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளத்திற்கு வா வழி இல்லாமல் இருக்கிறாங்க மக்கள் ஒரு பக்கம் வேலையில்லா சுழவு ஒரு பக்கம் வேலையில்லா திருஞ்சாட்டம் குடும்பம் நடத்துறது மிக கஷ்டப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில ஓரளவு திரளுங்கள் ஸ்டாலிலுடைய வாக்கு ஆ வந்துடுறேம்மா கவலைப்படாதும்மா நம்ம மக்கள் நடைமுறைப்படுத்துவது திமுக குடும்பத்துக்கு இந்த கட்சி இல்ல திமுக குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் இல்ல மக்களுக்காக இருக்கிற அரசாங்கம் மக்களுக்காக இருக்கின்ற கட்சி என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் மரம் இருக்குது இதுல பார்த்தா உங்களுடைய ஸ்டாலின் இப்படி ஒரு நோட்டீஸ் இந்த வேலைய அரசாங்கத்தின் வீடு வீடா வீடு வீடா கொண்டாந்து இந்த அட்டை கொடுப்பாங்க இதுல என்ன இருக்குதுன்னா குடியிருப்பு அடிப்படை வசதி பிறப்பு சான்று இறப்பு சான்று புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு பாதாள சர்கட இணைப்பு சொத்தி வரி பெயர் மாற்றலாம் கட்டிட அனுமதி ஏற்கனவே விண்ணப்பிச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்ப கொண்டாந்து கொடுக்கிறாரு எப்ப தேர்தல் அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது எட்டு மாசத்துக்கு முன்பு மக்களை ஏமாற்றுவதற்காக ஸ்டாலின் ஸ்டாலின் போடுகின்ற நாடகம் அப்படின்னு நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்